ரீசெண்டாக என்னோட stroke பேஷண்ட் ஒருத்தவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, ஆறு மாதம் ஆச்சு, இதுக்கப்புறம் எனக்கு ரெக்கவரி இருக்காது அப்படின்னு என்னோட டாக்டர் சொல்கிறாங்க. ரீசெண்ட் ரிசர்ச்சில் இதை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தேடி பார்க்கும்போது, ஈவன் ஆஃப்டர் ஒன் இயர், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கூட stroke stroke ரெக்கவரி இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி மனநிலையோட ஆறு மாதம் ஆச்சு எனக்கு ரெக்கவரி இருக்காதுன்னு நினைக்கிறவங்க என்ன முயற்சியும் பண்ணாமல் ஏற்கனவே இருந்த ஸ்ட ஃபங்க்ஷனல் லெவல்லேருந்து டவுன் டவுன்வர்டாக போகிறதுக்கான சான்சஸ் தான் அதிகமாக இருக்குது. பட் நல்லா ட்ரை பண்ணி இன்னும் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நல்லா எக்ஸசைஸ் பண்ணி இன்னும் முன்னாடி போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ஆறு மாதம் ஆச்சுன்னு இதுக்கப்புறம் ரெக்கவரி இருக்காதுன்னு நினைக்கிற stroke பேஷண்ட் கண்டிப்பாக எங்களை வந்து மீட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரியான எக்ஸசைஸ் பெனிஃபிட் கொடுக்கும், இல்லை என்ன மாதிரி அப்ரோச் நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். நம்ம Freedom Physiotherapy சென்டர் இந்த மே மந்த்தை கம்ப்ளீட்டாக இதுக்காக டெடிகேட் பண்ணுறோம். ஒரு செஷன் உங்களுக்காக ஃப்ரீயாக பண்ணி தரோம். நீங்கள் வந்து இதை இந்த இந்த ஃப்ரீ செஷனை நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரீயாகவே என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாங்கிறத கற்றுக்கிட்டு போய் நீங்கள் வீட்டில் பண்ணலாம். இல்லை ஃபர்தராக நீங்கள் இதை பண்ணணுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள்.